வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லிச்சுன்னா, மதுரையில் வந்து அழகர் ஆற்றில் இறங்கும் காட்சி. நே நேற்றைய தினம் நடைபெற்ற அழகர் ஆற்றில் இறங்கும் காட்சி. அந்த பாருங்கள் எப்படி அழகாக நல்ல நல்ல அருமையாக கண்ணுக்கு நல்ல குளிர்ச்சியாக இனிமையாக இருக்கின்றது. இந்த கண்கொள்ளா காட்சியை வந்து வருஷத்தில் நம்ம ஒரு வாட்டி தான் நம்ம பார்க்க முடியும். காத்திருந்து நம்ம பார்க்கறதுக்காக கண்ணுக்கு நல்ல இனிமையாக இருக்கின்றது. பாருங்கள், அழகர் வந்து ஆற்றுல இறங்குறதுக்கு அழகாக வர்றாரு. மக்கள் வெள்ளத்தில் மக்கள் எல்லாம் சரியான கூட்டம், சரியான கூட்டத்தின் வெள்ளத்தில் வந்து ஆற்றில் இறங்குறதுக்காக வர்றாரு. பாருங்கள், ஆடி ஆடி நல்ல பார்க்குறதுக்கே கண்ணுக்கு நல்ல குளிர்மையாக இருக்குது. இது வந்து நம்ம வந்து இந்த வருஷம் வந்து விட்டோம்னு சொன்னா நீ அடுத்த வருஷம் தான். இந்த ஒரு நாளுக்காகவே அந்த மதுரை மக்கள் வந்து இதுக்காகவே காத்துட்ருப்பாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக அழகர் வந்து வாகனத்தில் நல்ல அழகாக பிரம்மாண்டமாக காட்சி அளிக்கிறாரு. உங்களுக்கு பார்த்தீங்கன்றாலே தெரியும். இதை வந்து நம்மளுக்கு வந்து பார்க்குறதுக்கே நம்மளுக்கு கண்ணுக்கு நல்ல ஒரு இனிமையாக அருமையாக அருமையான தருணம் இது. இந்த தருணத்துக்காகவே நம்ம வந்து ஒரு வருஷம் காத்திருக்க வேண்டியதாக இருக்குது. அழகர் அழகர் சாமி என்றாலே அங்கே வந்து பாருங்கள், எவ்வளோ மக்கள் கூட்டம் பாருங்கள், எவ்வளோ மக்கள் வெள்ளம், கூட்டம் கூட்டமாக மக்கள் நின்றுட்டே இருக்காங்க. அதிக அதிகம் மிக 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 அதிகமான கூட்டம். இந்த அதிகமான கூட்ட வெள்ளத்திலேயே அழகர் சாமி ஆற்றில் இறங்குற இதுக்கு வந்துட்டு இருக்கிறாரு. பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஓகே மக்களே, நன்றி.